உத்தரப்பிரதேசம் அயோத்தியிலுள்ள ஸ்ரீராமர் ஆலய வளாகத்தில் உள்ள அன்னபூர்ணா தேவி ஆலயம், வசிஷ்டர், அகத்தியர் உள்ளிட்ட சப்த ரிஷிகளுக்கான ஆலயங்களில் நடைபெற்ற விசேட பூஜைகளில் பிரதமர் நரேந்திர மோடி வழிபாடுகளில் ஈடுபட்டார். தொடர்ந்து பாலராமரை தரிசித்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி 161 அடி உயரமான ஆலய கோபுரத்தின் மீது அமைக்கப்பட்டிருந்த கம்பத்தில் காவிக்கொடியை ஏற்றி வைத்தார். 22 அடி நீளமும் 11 அடி அகலமும் கொண்ட இந்த தர்ம துவஜத்தில் ராமர் பிறந்த சூரிய குலத்தை குறிக்கும் வகையில் பிரகாசிக்கும் சூரிய சின்னம், மையத்தில் ஓம் மற்றும் மந்தாரை மரம் பொறிக்கப்பட்டுள்ளது. 360 பாகையில் சுழலக்கூடிய வகையிலும் கடும் காற்று மற்றும் வெயிலுக்கு ஈடு கொடுக்கும் வகையிலும் கொடி வடிவமைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்தகைய தர்ம கொடியை பண்டிகை காலத்தில் அயோத்தியின் கொடியாக இருந்ததாகவும் நம்பப்படுகின்றது. ஸ்ரீ பாலராமர் ஆலயத்தின் உச்சியில் கொடி ஏற்றப்பட்டதன் ஊடாக ஆலயத்தின் கட்டுமான பணிகள் முழுமையாக நிறைவு பெற்றுள்ளமை வெளிப்படுத்தப்படுகின்றது.
राममय है।
அயோத்தி ராமர் ஆலயத்தில் தர்ம கொடி ஏற்றப்பட்ட நாள் பக்தர்களுக்கு மகிழ்ச்சியான நாள் எனவும் வாய்மையை வெல்லும் என்பதை அயோத்தி ராமர் ஆலயத்தில் ஏற்றப்பட்ட தர்ம கொடி காண்பிப்பதாகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி இதன்போது கூறினார். அயோத்தி ராமர் ஆலயத்தில் ஏற்றப்பட்ட தர்ம கொடி இந்திய நாகரிகத்தின் புதிய எழுச்சியை குறிப்பதாகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி சுட்டிக்காட்டினார். கடந்த வருடம் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி பாரத பிரதமர் முன்னிலையில் 51 அங்குல உயரம் கொண்ட பாலராமர் சிலைக்கு பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.